வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாசி பயிரை வச்சு நம்ம ஒரு டால் பண்ணலாம். இதுக்கு வந்து நம்ம ஊற வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னாக்கா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் வந்து சட்டி வச்சுருக்கேன். வச்சு ஒரு ஸ்பூன் நான் தேங்காய் எண்ணெய் விடுறேன், வாசனையாக இருக்கும்னு. நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் விடலாம். விட்டுட்டு நல்லா காஞ்ச உடனே ஒரு கப் பாசி பயிர் எடுத்துன்னு இருக்கேன். இதை போட்டு நம்ம நல்லா வறுக்கலாம். நம்ம குக்கர்லேயே டைரெக்டாக வைக்கலாம். நான் குக்கரில் வச்சு அவங்களுக்கு தெரியாதுங்க, வீடியோவில் வராதுங்கிறதுக்காக நான் பேன் வச்சு நான் உங்களுக்கு வறுத்து காமிக்கிறேன். நீங்கள் ப்ரெஷர் குக்கரே வச்சுக்கலாம். ப்ரெஷர் குக்கர், ப்ரெஷர் பேன் அதையே நீங்கள் டைரெக்டாக வச்சு நீங்கள் வறுக்கலாம். கொஞ்சம் நல்லா ஒரு 2-3 நிமிஷம் வறுத்து விடுங்க. இதில் 2 மிளகாத்தூளும் போடுங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு உரப்பு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுங்க. அந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். ஏன்னா உரப்பு வந்து ஜாஸ்தி வேண்டாம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இப்போ கொஞ்சம் நல்லா வறுத்து விடுங்க. இப்போது வறுத்தாச்சு. இதை நான் வந்து நம்ம குக்கரில் மாற்றிக்கலாம். நம்ம குக்கரில் வச்சு ஒரு 7-8 விசில் விட்டு எடுங்க. நல்லா நல்லா குழைவாக நல்லா வேகணும். அதுக்காக தண்ணி ஒரு 2 டம்ளர் வரும், நீங்கள் பார்த்து விட்டுங்க. நீங்கள் எவ்வளோ பயிர் போடுறீங்களோ தகுந்த மாதிரி தண்ணி. இப்போது குக்கரை மூடி வச்சாச்சு. நம்ம வெயிட் போட்டு ஒரு 7-8 விசிலுக்கு மேலே விட்டு எடுங்க. அப்போ தான் நல்லா குழைவாக வேகும். இப்போது 7-8 விசிலுக்கு மேலே வந்தாச்சு. நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். ப்ரெஷர் போட்டு எடுத்து பார்க்கலாம். இப்போது அடுப்பில் பேன் போட்டுக்கு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடலாம். காயட்டும். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடலாம். வெடிக்கட்டும். ஒரு பச்சை மிளகா வாய் கீறிருக்கேன், அதை போடுறேன். இஞ்சி சின்ன துண்டை துருவி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் மெல்லிசாக, அதையும் போட்டு நல்லா வதக்கலாம்.
ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இப்போ கொஞ்சமாக உப்பு போடலாம், சீக்கிரம் வதங்கிடும். இப்போ ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், சீக்கிரம் தக்காளி வதங்கிடும். அதுக்கப்புறம் மசாலா பொடியெல்லாம் போடலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடலாம். நீங்கள் அடுத்து கரம் மசாலா போடனா போடலாம். நான் போடல, அந்த மசாலா வாடை வேண்டாம்னு சும்மா அந்த நேற்று போட்டு அந்த நம்ம இது போதும், மிளகாத்தூளே போதும். நம்ம இதோட பாசி பயிரோட போட்டு வேக விட்டுருக்கோம், அதுவே போதும். ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ நம்ம வேக விட்டு வச்சுக்கிற பாசிப்பயிறு அந்த இதை விட்டுடலாம். அப்படி உங்களுக்கு கிரேவி எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அது மாதிரி தண்ணி விட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா கொதிக்கணும், கொதிக்கிறது சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இது வந்து நம்ம இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்தையும் தொட்டுக்கலாம். சில சமயம் சாத்தில் விட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். சாத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம். கொஞ்சம் கெட்டியாக வச்சோம்னாக்க சாத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம். கொதி வரட்டும். நான் கொஞ்சமாக இல்லை, ஒரு அரை டம்ளர் தண்ணி விடுறேன். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நம்ம தொட்டுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி இருந்தால் தான் நமக்கு தொட்டுக்க நல்லாயிருக்கும். இது கொதிச்சு வர்றப்ப சரியாக இருக்கும். கொதிக்கட்டும். இப்போது இதில் கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதான்.
இப்போ அடுப்பு அணைச்சிடலாம். இப்போ பாசிப்பயிறு டால் ரெடி. இப்போது சுவையான மூந்தால் அதாவது பாசிப்பயிரில் பண்ண டால் ரெடி. இது வந்து நம்ம சப்பாத்தி தொட்டுக்கலாம், இட்லி, தோசை எல்லாம் தொட்டுக்கலாம். சூடான சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம், சாதம் தொட்டுன்னு சாப்பிட்லாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறம் காய் இல்லாத அன்றைக்கி இந்த மாதிரி டக்குன்னு பாசிப்பயிரை ஊற போடணுங்கிற அவசியம் கிடையாது. டக்குன்னு வறுத்துட்டு இந்த மாதிரி பண்ணிடலாம். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை கமெண்டில் போடுங்க. நன்றி.